MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம்மா. நமஸ்காரம் யாழினி. தங்களுடன் பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அதையும் தவிர நான் சிறு வயதில் பல முறை சந்தித்த பெரியவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் அவர்களுடைய யூடியூப் சேனலில் பழனிசாமி அவர்கள் எனக்கு மிக ஆப்த நண்பர். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நான் நன்றாக அறிவேன். அவர் யாழினி போன்ற இளைஞர்கள் சமுதாயத்தை தூக்கி விடுவதில், வளர்த்து விடுவதில் நானும் அவருடன் சேர்ந்து இளைய சமுதாயத்திற்கு நன்றி தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார். சார், சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
திமுகவில் இருக்கக்கூடிய ஆளுமை குறைந்து வருகிறது என்பதைத்தான் இதை குட்டு காட்டுகிறது. குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா இருந்த பொழுதும் சரி, பெரியவர் எம்ஜிஆர் இருந்த பொழுதும் சரி, ஈவன் karunanidhi ஐயா இருந்த பொழுதும் சரி, இது மாதிரியான ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகள் என்ன இருந்தாலும் அந்த தலைவர்களுடைய ஆளுமை இருந்தது. அந்த ஆளுமை தற்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் குறைந்து வருகிறதோ என்ற ஒரு அச்சமும் ஆரம்பித்து விட்டது. காரணம், அவருக்கு பற்பல பிரச்சனைகள் வர ஆரம்பித்து விட்டது அரசியல் ரீதியாக. நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இதே சமயத்தில் யாழினி, தாங்களும் நானும் மாணவராக இருந்தேன். நான் 50-60 வருடத்துக்கு முன்பாக மாணவராக இருந்த பொழுது மிட் டேர்ம் எக்ஸாமினேஷன் நடக்கும், ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன். அதில் மார்க்ஸ் உங்களுக்கும் வந்திருக்கும், எனக்கும் வந்திருக்கும். இந்த டிஎம்கே கவர்மெண்ட் வந்து 2.5 இயர்ஸ் ஆச்சு. மிட் டேர்ம் அப்ரைசல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு திமுகவினுடைய 2.5 ஆண்டுகளான நடுப்பகுதி, 5 ஆண்டுகளில் 2.5 ஆண்டு முக்கியமான நகர்வு. அதில் மு.க. ஸ்டாலின் எவ்வளவு மார்க் வாங்கினார் என்றால் 10க்கு 4 தான் என்று எடை போட முடியும். அவ்வளவு பலகீனமான அரசு, ஊழல் சுற்ற காட்டி விட்டது. இயற்கை பேரிடர், அரசியல் குழப்பங்கள், இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய சங்கடங்கள். இதே ராகுல் காந்தியை முன்மொழிந்தார் மு.க. ஸ்டாலின் பிரதமராக 2019. இப்பொழுது அதே மு.க. ஸ்டாலின் யார் 2024 வரக்கூடாது என்பதை திமுக நிர்ணயிக்கும் என்று சொல்லிவிட்டு நேற்று மல்லிகார்ஜுன் கார்கே தலைமையை அவர் ஏற்பாரா என்றால் இல்லை. இந்த சூழ்நிலையில் பார்த்தால் அமைச்சர் பொன்முடியினுடைய சிறை தண்டனை என்பதும் பதவி நீக்கம் என்பதும் திமுகவிற்கு ஒரு பற்பல செங்கல்களில் ஒரு செங்கல் கீழே விழுந்துவிட்டது.
அப்படித்தான் வர்ணிக்க முடியும். இதனால் திமுக பாதிப்பை அடையாது என்றாலும் பொதுமக்களிடையே ஒரு வெறுப்பு வந்துவிடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் ஆகிடும், அப்படியே போகும். 2024 பொது தேர்தலில் இது திமுகவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சார், இப்போ தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தால் கூட தண்டனையை 30 நாட்கள் வரை நிறுத்தி வச்சிருக்காங்க. சோ அந்த இடைப்பட்ட காலத்துல பொன்முடி அவர்களுக்கு ஏதாவது நிவாரணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அது சுப்ரீம் கோர்ட் தான் முடிவு பண்ணும். அங்கு வழக்கறிஞர்கள் போய் வாதாட வேண்டும். உச்ச நீதிமன்றத்தில் பொது நீத ஒரு PIL public interest litigation மூலமாக போனாலும் சரி, சென்னை நீதிமன்றமே 30 நாள் டைம் கொடுத்ததனுடைய ஆணையம் பேரு ஏற்கனவே சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மீது பொன்முடியை இப்படி வச்சு அந்த அந்த பேக்ரவுண்டில் பார்த்தா அவருக்கு நிவாரணம் கிடைப்பது கடினம். காரணம் ஊழலில் செய்திருக்கிறார். ராகுல் காந்திக்குன்னா சிறை தண்டனைக்கு அந்த சிவில் கேஸாக இருந்ததுனால மன்னிப்பு கேட்டால் சரியா போயிடுச்சு, அவருக்கும் பதவி இழந்தார். ஆனால் இந்த பொன்முடியினுடைய பதவி இழப்பு என்பது 3 ஆண்டு காலம். அதையும் தவிர அவருக்கு ஊழலில் டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கார். அதனால அவருக்கு ரிலீஃப் கிடைக்காது என்று தான் பல வழக்கறிஞர் சொல்லுகிறார்கள். எது இருப்பினும் ஒரு தர்மத்தினுடைய நியாயம் என்றால் ஒரு மேல் முறையீடுகளில் அவருக்கு லாபம் கிடைத்தாலும் கிடைக்கும், நஷ்டம் கிடைத்தாலும் கிடைக்கும். ஒரு 30 நாள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணுமா. ஆனால் மந்திரி பதவி போயிடுச்சே. இன்னைக்கு as Yazhini and Rajagopalan are debating this issue, Appavu அவர்களுடைய முன்மொழிதன் பேரில் நான் ஒரு புது செய்தியை எம்ஜிஆர் தொலைக்காட்சிக்கு யாழினி மூலமாக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். Appavu, Speaker of Tamil Nadu Assembly will declare Ponmudi seat vacant. Election கமிஷனுக்கு போகும் அது. ஸோ அங்கே ஒரு மாதத்திற்குள் தேர்தல் அறிவித்து விடுவார்கள். அவருக்கு நஷ்டம் அதுதானே ஆயிடுச்சு இல்லையாம்மா. இனிமேல் அவர் மேல் முறையீடு போனப்போ எம்எல்ஏ பதவி கிடைக்காது. He may get சென்டென்ஸ்ல வந்து 3 வருஷத்தை 2 ஆக்கினாங்களே 1 ஆக்கினாங்கன்னா அதெல்லாம் வெடியும். He is a convicted person Ponmudi. Our MLA பதவி இழந்து விட்டார். மத்திய அரசாங்கத்துடைய சட்டம் இது, காங்கிரஸ் காலத்தில் இயற்றப்பட்ட சட்டம். So he stands disqualified as and then the judgment is delivered. இன்னைக்கு பார்த்துட்டே இருங்க, அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு மந்திரி பதவியிலேருந்து, எம்பிலேருந்து எம்எல்ஏலேருந்து ஆட்டோமேட்டிக்கலி he disqualified. அதைத்தான் அப்பா வந்து ஒரு வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணுவார். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட் எலக்ட்ரல் ஆஃபீஸர் அந்த சாகுங்கிறவர் சென்னையிலிருந்து ஒரு இமெயிலோ அல்லது ஃபேக்ஸ் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தபால் மூலமாகவோ மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு தாக்கீது வரும். அதன் மூலமாக அவருடைய பதவி இழப்பு என்பது நேற்று முன்தினத்திலிருந்து ஆரம்பித்துவிடும்.
சார், பொன்முடி அவர்களுடைய அரசியல் பயணத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா karunanidhi அவர்களுடைய காலத்திலேயே மிக உயரிய பொறுப்புகள் எல்லாம் இருந்தாரு. இப்போ திமுகவோட துணை பொதுச் செயலாளரா இருக்கிறாரு. சோ இந்த சொத்து குவிப்பு வழக்கு மட்டும் அல்லாமல் இன்னொரு சொத்து குவிப்பு வழக்கும் அவர் மேல இருக்கு. அவருடைய அரசியல் பயணத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கரடுமுரடான பாதை. எது இருப்பினும் திமுகவிலேயே ஒரு பெரிய ஒரு கடினம் என்ன என்று கேட்டால், ஒரே ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி நாம் சொன்னாலும் கூட திமுக இந்த ஊழலிலிருந்து வெளிவருவது கடினம். அது ஆரம்ப காலத்திலிருந்தே அந்த ஒரு அவப்பெயர் திமுகவிற்கு. அதனால்தான் பொதுமக்கள் 5 வருடம் அடுத்த 5 வருடம் அதுக்கு அடுத்த வருடம் என்று மாறி மாறி அதிமுக திமுக என்று சொல்லி வருகிறார்கள், தங்களுடைய வாக்குகளை தரித்து வருகிறார்கள். பொன்முடி அரசியல்வாதி, பொதுமக்களுக்கு சேவை செய்தவர். ஆனால் அவர் செய்த ஊழல் என்பது நம்ம திமுகவுடைய தலைமைக்கும் ஒரு எச்சரிக்கையாகத்தான் இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன். அவர் இனி அவருடைய அரசியல் அஸ்தமனமானாலும் அவருடைய மகன் மீது இருக்கக்கூடிய ஊழல் அவர் தானா போகவில்லை. எப்படி இயற்கையின் சீற்றம் அந்த கஜா புயல் மூலமாக ஆச்சோ, அப்பனையும் மகனையுமே அடித்து கொண்டு போய்விட்டது. இனி திமுகவினர் அந்த தொகுதியில் புது ஆளை பார்க்க வேண்டும்.
பொன்முடி அவர்கள்
அவருடைய அரசியல் சகாப்தம் முடிந்ததாக நான் கருத மாட்டேன். அவர் 6 வருடம் கழித்து வெளியே வந்தாலும் கூட மீண்டும் அரசியலில் இருப்பார். ஆனால் அவருடைய மகனுக்குத்தான் அது ஒரு அஸ்தமனமாகத்தான் நான் கருதுகிறேன்.
சார், இப்போ பொன்முடி அவர்கள் மேல இன்னொரு சொத்து குவிப்பு வழக்கு இருப்பதா சொல்றாங்க. அந்த வழக்கோட தன்மை எப்படி சார் இருக்கு? அது எப்படி போயிட்டு இருக்கு?
அதுவும் டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அசெட்ஸ் தானே. அதுதானே அண்ணாமலை மீண்டும் மீண்டும் சொல்கிறார். அயல் நாட்டிலிருந்து பணம் வந்ததுனா தான் என்போர்ஸ்மெண்ட். ஏமா ஒன்னே ஒன்று சொல்றேன், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்காரங்க 4 பேரும் கூட்டு கூட்டு பேசினாங்களே, 3 முறை பேசினாங்களே, வீட்டில் ரெய்டு விட்டாங்களே, அங்கேருந்து எடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அயல் நாட்டு பணத்தை பரிமாற்றியதன் குற்றச்சாட்டு பொன்முடி மீதும் அவருடைய மகன் மீதும் இருக்கிறது. இதே பொன்முடியினுடைய மகன் தான் பிசிசிஐ அமித்ஷா மகன் ஜெய்ஷாவுடன் கைகோத்து கொண்டு செல்கிறார். தமிழகத்தினுடைய கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு தலைவராகவும் இருக்கிறார். ஆக மொத்தம் சொத்து குவிப்பு வழக்கை தவிர அதிகார குவிப்பு அந்த குடும்பத்தில் அதிகமாக இருந்தது. அதுதான் பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய வெறுப்பு. பொதுமக்கள் எப்பவுமே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுன்னா எலெக்ஷன்ல கொடுக்க மாட்டாங்க, சாதாரண இருக்கிறது கொடுத்துருவாங்க. பொன்முடியினுடைய ஒரு ஒரு நிகழ்வு என்பது அவர் தனக்குத்தானே ஒரு தீங்கை விளைவித்துக் கொண்டார் தான் நான் கருதுகிறேன். அவன் is a straight forward பர்சனா இல்லையே இது வரைக்கும்.
தொடர்ந்து திமுக வந்து மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்திச்சுட்டே வருது. ஏன்னா சமீபத்துல வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஈடியால கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். இப்போ அமைச்சர் பொன்முடி அவர்கள், இப்போ சமீப காலமாகவே திமுக இப்படி பல நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வருதே சார், அது உங்களோட கருத்து என்ன சார் அதுல?
அடுத்தது துரைமுருகன், அதுக்கடுத்து அனிதா ராதாகிருஷ்ணன் என்று பல பல அமைச்சர்கள் இனி மாட்டிக்கொள்வார்கள். எப்பொழுது ஒரு வீட்டு கட்டிடத்திலிருந்து ஒரு செங்கலோ இரண்டு செங்கலோ விழுந்து விட்டால் கட்டிடம் ஆட்டம் காணும், சுவர் ஆட்டம் காணும். சுவர் ஆட்டம் காண்றால் ஒரு தளம், அதாவது ஃபவுண்டேஷன் ஆட்டம் காணும். ஃபவுண்டேஷன் ஆட்டம் சீலிங் ஆட்டம் காணும். திமுகவில் ஒரு ஆட்டம் எது இருந்தாலும் திமுக என்பது ஒரு மாபெரும் ஊழியர்கள் நிறைந்த கட்சியாக நான் கருதுகிறேன். நான் குறைந்தது 40 ஆண்டுகள் 45 ஆண்டுகள் அதை நெருக்கத்திலிருந்து பார்த்திருக்கிறேன். கா. ராஜாராம் அவர்களும் நாஞ்சில் மனோகரன் அவர்களும் திமுகவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்தபொழுது அவர்களை நான் பழகியிருக்கிறேன். பிறகு அதிமுகவில் சேர்ந்தார்கள். எது இருப்பினும் திமுக என்பது பலம் வாய்ந்த கட்சி, அதை ஒதுக்கிவிட முடியாது யாழினி.
சார், இதுலயே ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் குறிப்பிட்டதுல இன்னும் சில வழக்குகள் அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள், தங்கம் தென்னரசு அவர்களோட வழக்குகள்லாம் இன்னும் இருக்கு. சோ இது அடுத்த கட்ட நடவடிக்கையா இது எந்த நகர்வுல போகும்னு நினைக்கிறீங்க?
5 அமைச்சர்கள் மு.க. ஸ்டாலின் அமைச்சர்கள் பதவி இழப்பார்கள். 2 பேர் போயிடுச்சு, இன்னும் 3 பேர் இருக்கு. அந்த மூவரில் துரைமுருகன், அனிதா ராதாகிருஷ்ணன், தங்கம் தென்னரசு. இந்த வந்துச்சுன்னா அப்புறம் மு.க. ஸ்டாலினுடைய மந்திரி சபையை மாற்ற வேண்டிய நிலைமை வந்துடும். அதற்குள்ளே லோக்சபா எலெக்ஷன் வந்துடும். புதிதாக மத்திய அரசாங்கத்தில் ஒருவேளை மு.க. ஸ்டாலினுக்கு ஆதரவு பெற்று இந்தி கூட்டணி பதவி வகிக்குமே ஆனால் இந்த கேஸினுடைய ஆதிக்கம் குறையும். இல்லை மோடியே திரும்பி வந்துவிட்டால் திமுகவுடைய நிலைமை அதிமுக எப்படி 3ஆக 4ஆக துண்டுபட்டு இருக்கிறதோ அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் துண்டுபட்டு விடும் என்பதுதான் அரசியல் நோக்கர்களுடைய கருத்து டெல்லி பார்வையிலிருந்து.
சார், இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு எந்த நிலைமையில சார் இருக்கு? இடி வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன பண்ண போறாங்க?
பேரிடர் இருப்பதனால் இடியினுடைய அப்ரோச், அணுகுமுறை குறைந்து வருகிறது. காரணம் என்ன என்று கேட்டால், இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்தால் வரக்கூடிய 10 அல்லது 15 நாட்களில் செந்தில் பாலாஜியினுடைய கேஸ் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு கண்டிப்பாக அவருக்கு ஒரு கன்விக்ஷன் ஆர்டர் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அம்மா.
சார், இப்போ வழக்கமா எப்பயுமே திமுக தான் அதிமுக மேல ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க, உங்கள் தலைவியே வந்து ஊழல்னால சிறைக்கு சென்றிருக்காங்க அப்படின்னு. சோ இது வந்து இப்போ வந்து தற்போது பொன்முடி அவர்கள் மேல கேஸ் இருக்கு. சோ இது வந்து பாஜகவுக்கு ஒரு பெனிஃபிட்டா சார்? அவங்க இரண்டு கட்சியையும் விமர்சிக்கக்கூடிய நிலையில கம்ஃபர்டபுளா இருக்காங்க.
அது பாஜக சொல்வதற்கு முன்பாகவே பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே 20-25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே காமராஜர் சொல்லிவிட்டாரே, திமுகவும் அதிமுகவும் ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் என்று. புதியதாக அல்லவே. பாஜக என்பது இன்று வந்திருக்கக்கூடிய கட்சியாக இருக்கலாம் தமிழகத்தில், ஆனால் நீண்ட காலத்திற்கு முன்பாக காமராஜர் ஐயாவே சொல்லிட்டு போயிட்டாரே. ஸோ என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு அரசியல் ஆலோசகராக, அரசியல் அனலிஸ்டாக இருப்பதனால் பாஜகவிற்கு இதற்கு 2031இல் லாபம் கிடைக்குமே தவிர 2024இல் கடிமா கிடைக்காதா என்பதை காலம்தான் பொறுத்து. ஆனால் அனைத்து எதிர்கட்சிகளும், குறிப்பாக விஜயகாந்த், விஜய், ஜேக்கப், சீமான், அண்ணாமலை, ஈவன் எடப்பாடி பழனிசாமி, இவங்கெல்லாம் ஒரு கன்சர்டட் எஃபர்ட் பண்ணாங்கன்னா டிஎம்கேனுடைய ஓட் ஷேர் குறையும். அப்போ அங்கே 23, 25 ஸ்வீப் இருக்காது. It may be assorted ஒன்னாகத்தான் இருக்கும். திமுக அதிமுக என்ற ஒரு கட்டமைப்பு தமிழகத்தில் கண்டிப்பாக வளர்ந்துதான் வருமே தவிர அதில் மாநில கட்சிகள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். என்னை பொறுத்த மட்டில் 2031இல் பாஜகவினுடைய ஒரு தாக்கம் இருக்கும் தமிழகத்தில். இப்போ 26லே அதை பார்க்கலாம் நம்ம. என்ன ஒரு இந்துத்துவாவினுடைய ஃபீலிங் தமிழ்நாட்டில் வர ஆரம்பிச்சிருச்சு யாழினி. அது எப்படி என்று கேட்டால், உதயநிதி தான் தானா நூனலும் தன் வாயால் கெடும் என்று சொல்றது பழமொழிக்கு ஏற்ப அவரே he invited the trouble for himself. சனாதன தர்மத்தை பற்றி பேசுவது, நான் ஒன்னே சொல்றேன் யாழினி, என்னுடைய மூத்த ஒரு முதிர்ச்சியின் காரணமாக பொன்முடி அரஸ்டையோ செந்தில் பாலாஜி அரஸ்டையோ நான் அவ்வளோ பெருசாக பார்க்கல. ஏன்னா it's ongoing process in every political party. But what I see is, Senthil Kumar லோக்சபாவில் பசு மூத்திரம்னு சொல்லிட்டு அதை திருப்பி பெற்றார் பாருங்க, வித்ட்ரா பண்ணார் பாருங்க, அது ஒரு வெரி இன்சல்ட் டு டிஎம்கே. எதையுமே he should not have withdrawn that. அந்த மாதிரி first of all he should not have spoken like that to insult other feelings of other religion. நீ வெறு முஸ்லீமையோ கிறிஸ்டியனையோ சிக்கிசியத்தையோ ஜெயினிசத்தையோ ஜோடோயிசத்தையோ அல்லது வேற ஏதான ஒரு ஜாதியையோ குறிப்பிட்டிருந்தா விட்டு இருப்பாங்களே. That Hindu culture is imbibing itself.
செந்தில் பாலாஜியினுடைய செந்தில் குமாருடைய அந்த கூற்று என்பது மு.க. ஸ்டாலின் ஒருவருக்குத்தான் அதனுடைய தாக்கம் தெரியுமே தவிர மீதி எந்த இதுக்கு தெரியாது. அவர் வந்து வித்ட்ரா பண்ணது ஒர்ஸ்ட் கண்டிஷன், பண்ணிக்கே கூடாது. அந்த விதத்தில் பார்த்தீர்களானால் திமுகவிற்கு ஒரு பின்னடைவாகத்தான் 2024 நான் கருதுகிறேன். அதற்கு பாஜக அந்த ஸ்பேஸ்ல வந்துடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு வேக்யூம் ஸ்பேஸ்ல ரஜினிகாந்த் இல்லாத இடம், ஜெயலலிதா அம்மையார் இல்லாத இடம், பெரியவர் மு.க. karunanidhi ஐயா இல்லாத இடம், எம்ஜிஆர் இல்லாத இடம், இதையெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ஒரு சம் ஸ்பேஸ் வந்துடுச்சு இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு. It occupied a position as opposition party. Vote percentage அதிகமாக போயிடுச்சு. நான் தனியார் தொலைக்காட்சியான டைம்ஸ் நோவில் ஆலோசகராக இருக்கிறேன். அங்கு 14% என்று சொல்லுகிறார்கள் சமீபத்தில் அடுத்த கருத்து கணிப்பு படி. Let us see how it takes shape.
எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.